ஓம் சக்தி. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரம். இன்று இருபத்தி நான்கு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வெள்ளிக்கிழமை. இது என்னுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்காக நான் இந்த கோயிலை பதினெட்டு சுற்று சுற்றி கொண்டிருக்கின்றேன். ஓம் சக்தி. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும். அது மொத்தத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இது ஆகாயம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எனது கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் பதினெட்டாவது நட்சத்திரம். அதற்காக நான் பதினெட்டு சுற்றுகள் சுற்றி கொண்டிருக்கின்றேன். இதே போன்ற ஒவ்வொரு மனிதனும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்து கொண்டு, அது எத்தனாவது நட்சத்திரம் என்று தெரிந்து கொண்டு அத்தனை சுற்றுகள் சுற்றினால் நல்ல பலன் உண்டு. இது நீர். ஓம் சக்தி. ஆக நட்சத்திரத்தை சுற்றுங்கள். ஓம் சக்தி.